நம்ம வீட்டில் எங்கெங்கே வந்து அந்த மாதிரி சூழ்நிலை, நாம் எந்தெந்த பொருளை பார்த்தா லட்சுமி கடாசமாக இருக்கும், எந்தெந்த இடத்தில் இருந்தால் லட்சுமி கடாசமாக இருக்கும். லட்சுமி கடாசம் என்பது யானை முகம் லட்சுமி கடாசமாக நம்ம முன்னோர்கள் இருக்காங்க. யானை முகத்தை பார்த்தாவே போதும். மல்லிப்பூ கையில எடுத்துட்டு அதை அப்படியே முன்னாடி கடவுள் முன்னாடி போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அங்கே லட்சுமி கடாசம் உங்க உள்ளங்கைக்கு வந்துடும். எவ்வளோ பெரிய விசேஷமாக சுபகாரியங்கள் நடந்தாலும் அங்கே ஒரு தாம்பூலம் முக்கியமாக இருக்கும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னு வைங்க, நல்லா வீட்டு வேலை செஞ்சு நல்லா இருக்கிறப்ப அப்பா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மகாலட்சுமியே இவ தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் செல்ல இருப்பது லட்சுமி கடாசம். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, திடீர்னு பார்த்தா லட்சுமி கடாசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்ப்பீங்க. லட்சுமி வாசம் செய்யும் இடம். ஒரு வீட்டில் வந்து லட்சுமி வந்து என்றைக்குமே முக்கியம். லட்சுமி இருந்தால்தான் என்றுமே நல்லது நடக்கும். வீட்டில் லட்சுமி கடாசம் இருந்தால்தான் அவர்களது வீடு சிறக்கும். அப்ப அந்த லட்சுமி கடாசங்கிறது எங்கெங்கே இருக்கும், எப்படி எப்படி செயல்படும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த லட்சுமி கடாசமா அப்படின்னா என்ன எதுவுமே தெரியாது, ஏதோ ஒன்று அதை பத்தி புரிஞ்சுக்கணும்ல. அப்ப அந்த லட்சுமி கடாசம் என்னென்ன இருக்குதுங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். லட்சுமி கடாசம் என்பது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்தச சக்திகளை வெளியேற்றி நல்ல ஒரு எண்ணங்களையும் நல்ல ஒரு செல்வத்தையும் உருவாக்கக்கூடியது தான் இந்த லட்சுமி கடாசம். லட்சுமி வாழுகிற இடம் அப்படிங்கிறது வந்து நிறைய வந்து தெய்வத்துல கொடுத்திருந்தாலும் நம்ம வீட்டுல எங்கெங்கே வந்து அந்த மாதிரி சூழ்நிலை, நாம எந்தெந்த பொருளை பார்த்தா லட்சுமி கடாசமாக இருக்கும், எந்தெந்த இடத்தில் இருந்தால் லட்சுமி கடாசமாக இருக்கும், இதையெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நல்ல நூலை குறிப்பிட்டு நல்ல ஆன்மீகத்தில் நூல்களை கூப்பிட்டு நிறைய கொடுத்துருக்குறாங்க. லட்சுமி கடாசங்கள் எங்கெங்கே இருக்கு, தினமும் இதை பார்த்து வந்தால் லட்சுமி கடாசங்கள் ஏற்படும் என்று நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக நம்ம முன்னோர்களும் நடந்திருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போட எந்த ஒரு லட்சுமியினுடைய அருள் பெற்று செல்வ செழிப்போட எல்லா இடத்துலையுமே இருந்திருக்காங்க. நல்ல மதிப்பு மரியாதையும் கூட இருந்திருக்கிறாங்க. அப்ப அவர்கள் தினமும் அவர்கள் அந்த நடவடிக்கைகள் தினம் தினம் பார்த்து கொண்டு இருக்கிற அந்த லட்சுமி கடாசம் எங்கெங்கே இருக்கும், தினமும் நாம எந்தெந்த இடத்துல பார்க்கலாம் என்பதை வந்து நிறைய நூல்களை நிறைய கொடுத்திருந்தாலும் இப்ப நாம லட்சுமி கடாசம் முக்கியமாக எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டு பகுதியின் பின்புறம்.
கோமியம் வந்து இருக்கக்கூடிய மாட்டு பகுதியில் பின்புறம் தினமும் பாருங்க, ஒரு சில இவங்க பார்த்தீங்கன்னா மாட்டுல பின்னாடி தொட்டு கும்பிட்டு போவாங்க, இப்படின்னு கும்பிட்டு போவாங்க. இதெல்லாம் வந்து மாட்டுல லட்சுமி கடாசம் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அதே போல லட்சுமி கடாசம் என்பது யானை முகம் லட்சுமி கடாசமாக நம்ம முன்னோர்கள் இருக்காங்க. யானை முகத்தை பார்த்தாவே போதும் அப்படின்னு. இன்னைக்கு யானை முகத்தை பார்க்கறதுக்கு முடியலன்னா கூட அந்த யானையினுடைய படத்தை அல்லது விநாயகனுடைய, அதனாலதான் காலையில எழுந்திரிச்சோன்னா யானை முகமான விநாயகரை கும்பிடுங்க, விநாயகருடைய தொழுது பாருங்க அப்படிங்கிறது. அங்கே ஒரு லட்சுமி கடாசம் என்ற ஒரு செயல்பாடுகள் அங்கே இருக்கிறது உங்களுக்கு. அடுத்தது என்ன அப்படின்னா, லட்சுமி கடாசம் அதிகமாக இருக்கக்கூடியது வெள்ளை நிறம் உள்ள பூக்கள், வாசனை உள்ள பூக்கள், வெள்ளை நிறமான. அதுல முக்கியமானது இப்ப நிறைய பாடல்களை கொடுத்துருப்பாங்க, என் மன்னவனுக்கு பிடித்தது மல்லிகை, வெள்ளை மல்லிகை. அந்த வெள்ளை மல்லிகை என்னைக்குமே வெள்ளை மல்லிகை பூ வந்து லட்சுமி கடாசமாகத்தான் இருக்கும். நீங்க கை நிறைய ஒரு பூவை டெய்லி மல்லிகைப்பூ கையில எடுத்துட்டு அதை அப்படியே முன்னாடி கடவுள் முன்னாடி போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அங்கே லட்சுமி கடாசம் உங்க உள்ளங்கைக்கு வந்துடும். அதே போல உங்க உள்ளங்கை வந்து காலையில எந்திரிச்சு தேய்ச்சி உங்க உள்ளங்கை இப்படி பார்த்தீங்கன்னாவே லட்சுமி கடாசம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டிருக்குது உங்களுக்கு. அதே போல விளக்கு, விளக்கினுடைய அந்த முகங்கள், 5 முகங்கள் இருக்கக்கூடிய அந்த விளக்கினுடைய அந்த முகங்களை பார்த்தாவே அங்கே லட்சுமி கடாசங்கள் இருக்குது என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல காலையில எந்திரிச்சு இந்த சந்தன பொட்டு, இந்த சந்தன பொட்டு இல்ல சந்தனத்தை முகர்ந்து பார்க்கறதுக்கான இருக்க சந்தன வாசங்கள், சந்தன வாசங்கள் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே லட்சுமி கடாசங்கள் இருக்கு. அதனாலதான் நீங்க என்னைக்கு போங்க பெருமாள் கோயில்ல பாத்தீங்கன்னா பெருமாளினுடைய நெஞ்சில லட்சுமி இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சந்தனம் முக்கியமா கொடுப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க இந்த தாம்பூலம், வெத்தலையினுடைய இடத்துல வந்து லட்சுமி கடாசங்கள் இருக்கும். வெத்தலையினுடைய காம்புல இருந்து இது ஒண்ணு, அது வந்து எல்லாமே ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு லட்சுமி கடாசங்கள் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் அந்த வெற்றிலைக்கு உண்டு அப்படின்னு. அதனாலதான் தாம்பூலத்திற்கு வந்து உண்டு. அவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் அந்த ஒவ்வொரு மிகப்பெரிய எவ்வளவு பெரிய விசேஷமாக சுபகாரியங்கள் நடந்தாலும் அங்கே ஒரு தாம்பூலம் முக்கியமாக இருக்கும். வேற எந்த பொருள் இருக்கோ இல்லையோ தாம்பூலம் இருக்கும். ஏன்னா லட்சுமி கடாசம் என்பது சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த தாம்பூலம். அப்ப அந்த தாம்பூலத்துல லட்சுமி கடாசம் இருக்கும். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு வைங்க, மாட்டினுடைய கோமியம் வீட்டுல பாத்தீங்கன்னா சுப காரியத்துக்கு எல்லாமே தெளிப்பாங்க மாட்டினுடைய கோமியத்தை. மாட்டினுடைய கோமியத்தில் வந்து ஒரு சில கிருமி நாசினிகள் இருக்கிறதாக அறிவியல் பூர்வமாக கொடுக்கப்பட்டது, எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு அந்த கிருமி நாசினிகள் வந்து நம்ம வந்து உடல்ல வந்து அந்த வீட்டுல இருந்துச்சுன்னா கிருமிகளுக்கு இது பண்ணி நம்ம தொற்று நோயை இருக்கக்கூடிய எல்லாமே இருக்கும். இன்னைக்கு பாருங்க, அந்த பசு மாடு இருக்கிறப்ப அந்த இரும்பல் சம்மந்தப்பட்ட எதுவுமே வராது. அந்த கோமியத்திற்கு அவ்வளோ பவர் இருக்குது. அவன் வீட்டுல வந்து தெளிக்கக்கூடிய அந்த கோமியத்திற்கும் அவ்வளோ இருக்குது. அதே போல வந்து காலையில எந்திரிச்சு கன்னிப்பெண் முகம், ஒரு கன்னிப்பெண் முகத்திலேயே லட்சுமி கடாசம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் வீட்டுல வந்து நம்ம வீட்டுல ஒரு பெண் இருந்துச்சுன்னா லட்சுமி இருக்குது, எங்க வீட்டு லட்சுமிடா அப்படிம்பாங்க. ஒரு வீட்டுல பார்த்தீங்கன்னு வைங்க, நல்லா வீட்டு வேலை செஞ்சு நல்லா இருக்கிறப்ப அப்பா பார்த்தீங்கன்னா எங்க வீட்டு மகாலட்சுமியே இவ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கன்னிப்பெண்ணுடைய முகத்தை பார்க்குறப்பயே போதும் உங்களுக்கு, அங்கேயே ஒரு லட்சுமி கடாசங்கள் அங்கேயே இருக்கிறது உங்களுக்கு. அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த வெண்மை நிறமுள்ள வாசனை புகைகள், சாம்பிராணி போட்டீங்கன்னா வெண்மையாக இருக்கும். ஒரு சில வாசனை திரவியங்களை வந்து நீங்க சூடு பண்ணி கொடுத்தீங்கன்னா வெண்புகையாக வரும். அப்ப அந்த வெண்புகை வாசனை திரவக்கூடிய வெண்புகைகள்ல வந்து கூட லட்சுமி கடாசம் இருக்கும். அதே மாதிரி நீங்க பாருங்க, உங்களுக்கு இந்த மாடுகள் வந்து ரொம்ப வேகமாக போறப்போ ஒரு சில தூசிகள் இருக்கும். அந்த தூசி கூட நம்மளுக்கு லட்சுமி கடாசமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு மாடுகளுடைய காலடி படக்கூடிய தூசிகள் அங்கே லட்சுமி கடாசம் இருக்கும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மாடுகளை ஒன்னா ஓட்டிட்டு போய் ஒன்னா கூட்டிட்டு வந்து லட்சுமி கடாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடுகளுடைய தூசிகள் அனைத்துமே கூட உங்களுக்கு லட்சுமி கடாசமாகத்தான் இருக்கும். இந்த மாதிரி லட்சுமி கடாசங்கள் எங்கெங்கே இருக்கிறது, அதன் மூலியமாக நம்ம எப்படி நம்ம வந்து இருக்கிற லட்சுமி என்பது ஒரு சில செல்வ செழிப்பை நம்மளுக்கு கொடுக்கும். இன்னைக்கு என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் செழிப்பு, செல்வ செழிப்பாக இருந்தால் தான் மனித வாழ்க்கை ஓரளவுக்கு இருக்கும். அப்ப அந்த செல்வ செழிப்புகளை நம்ம எப்படி எப்படியெல்லாம் வழிபட வேண்டும், எந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம வழிபடணுங்கிறது தான் இந்த மாதிரி லட்சுமி கடாசங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த லட்சுமி கடாசங்கள் இங்கெங்கெல்லாம் இருக்குது. நீங்க போய் அதை வந்து வாசம் செய்து அது கூட அந்த லட்சுமி கடாசத்தை நீங்கள் பெற்று சீரும் சிறப்போடும் இருக்கும்படி RajanilaiTV சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.